இருக்குது அதே நேரத்தில் அரச அதிகாரி ஒரு சிலருடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் அதே நேரத்தில் ஒருபடியாக இருக்கின்றது என்னென்னா கேள்விகள் கேட்பதற்கான உரிமை இருக்குது அப்போ அந்த கேள்விகள் கேட்கின்ற போது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டிருக்கின்றது அது எல்லா ஆலயமல்ல ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் அது தொடுக்கப்பட்டிருக்கின்றது அது சம்பந்தமாக நான் அந்த நேரத்திலையும் நான் சம்பந்தமாக சொன்னேன் இந்த போதிலும் கூட தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னவென்று அதனால வேண்டி பார்ப்போம் நாங்கள் எதிர்ப்பு காலங்களில் நான் ஒரு உண்மை கொண்டோம்டா

மூன்று நடிகர்களாக ஆண் பெண் பிள்ளைகள் வேலைக்கு அமர்த்தப்பட்டு அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் மொத்தம் முப்பத்தி ஆறு மாதத்தில் ஐந்து மாதம் மட்டுமே அதிகபட்சம் வழங்கப்பட்டிருக்கிறது அது சம்பந்தமான எழுத்து மூல முறைப்பாடுகள் என்ன தரப்பட இருந்தது லேபர் ஆக்டிவிட்டி பில்லர் மேக்சிமம் ஒரு ஆள் நாங்கள் வச்சிருக்கக்கூடியது ஆறு மாதம் மூன்று வருடங்களுக்கு வச்சிருக்கிறபடியால்

அஹ் அழகர் வந்து அதற்கு பிறமான ஒரு இன்ட்ரெஸ்ட் அதாவது சில அவர்கள் வந்து சொல்லியிருந்த வைத்தியர்களுடைய தரத்தை பற்றி கலைக்க வேண்டாம் என்று நான் சொல்கிறேன் ஒரு பேருதான் வைத்தியசாகி இப்போ இந்த சீனியர் இருக்கின்ற கன்சல்டன்ட் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் யாழ்ப்பாணத்தில் நோய் ப்ரொவிசர் இருக்கத்தக்கதாக ஒரு ஆக்டிங் கன்சல்டன்ட் பொருந்தோங்கி முடிக்காத ஒருவரை மகிந்த அரசாங்கம் இன்போஸ் கொடுத்து அனுமதித்திருக்கிறது காலங்காலமாக அதன் மூலம் அப்போதே அந்த சீனியர் அடிப்படையான ஒரு தகுதியை அவர் இழந்தபடி ஒரு இன்போஸ் அதாவது தெரியும் ஒரு உதாரணத்துக்கு இந்த கச்சேரி முதலுக்கு இன்போஸ் கொடுக்கமாக இருந்தால் சார் முறைக்கும் அவர்தான் அரசாங்க அதிபராக இல்லையா सर मैं दरवाजा सर्विस करना हूं प्लीज यस और एक समान ना बालक पर इन के पहले बालक पहले पर जो प्राचीन वाली के पानी में यस बस बस वह भी नहीं सी सकते था तो हर वन थे डिप्टी स्पीकर ने रिपोर्ट दे हैव फाइल द केस में as a member of parliament have special immunity दे हैव फेल्ड टू प्रोवाइड द सिक्योरिटी फॉर मी सो आई वेंट ड्राइविंग माय व्हीकल माय सेल्फ हॉस्पिल बा क आरली आ विद देना विद दे मा के बड मिलवा இன்று என்னது இந்த கூட்டம் மிகவும் ஆரோக்கியமாக நல்ல முறையில் இடம் பெற்றிருக்கிறது என என்னுடைய பல்வேறு பேசப்பட்டன அந்த பேசப்பட்டபடி எங்கள் பல்வேறு பேரும் பெண்கள் அது மாத்திரமல்ல இங்கே விதத்தில் எல்லா தலைவர்களும் கலந்து கொண்டார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன் அவர்கள் சீந்தர் குமார் சொன்னவர்களும் அவர்கள் அதே போன்று ීග බබක ී අ ගුමරන්බහඩ සබ තිශල සවික සිnya කරු කළු කි. அதேபோன்று எல்லா நிறுவனங்களையும் சேர்ந்து அரசு அரசு அதிகாரிகள் பணிப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள் அதே போன்று இன்று இந்த இடத்தில் கூடுதலாக பேசப்பட்ட விடயம் கடந்த வருடத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி அது எந்த அளவுக்கு எமது அபிவிருத்தி நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன எவ்வாறான அபிவிருத்திகள் முடிவெடுக்கப்படும் என்றும் என்பது தொடர்பாக வாத விவாதங்களோடு பேசப்பட்டது அதே போன்று மாவட்ட அபிவிரு சபையில் குழுவுக்கு பல்வேறு முன்மொழிவுகளும் கிடைத்தது அப்போ அந்த முன்மொழிவுகள் அனைத்தையும் கவனமாக செவிபடுத்தப்பட்டு மாவட்டத்தில் அடுத்து மாகாண சபையின் மூலமாக இருக்கின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் இந்த அது மாத்திரமல்ல அண்மை காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட அழிவுகள் தொடர்பாகவும் அதே போன்று அவைகளுக்கு மாநில வழங்கியது தொடர்பாகவும் அனைத்து விடைகளும் பேசப்பட்டது அது மாற்றமான பன்மையில் இப்போது எங்களிடையே ஏற்பட்டப்பட்டிருக்கின்ற எலிக்காய்ச்சல் தொடர்பாகவும் அதேபோன்று அதன் மூலமாக ஏற்பட போன்ற பாதிப்புகள் தொடர்பாகவும் கூடுதலாக பேசப்பட்டது பேசப்பட்டது மாத்திரமல்ல அது தொடர்பாக உடனடியான தீர்மானங்களை எடுப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் மக்களை தெரிவிப்பதற்கும் ஆன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது அது மாத்திரமல்ல இது தொடர்பாக இந்த காலையில் வரும்பிலும் கூட சுகாதார அமைச்சர் கொண்டு அவர்கின்ற புற்றுநோய் தடுப்பு பிரிவில் இருக்கின்றிகளாக இருக்கின்ற அணியஞ்சாந்தவர்களோடு பல்வேறு உரையாடல்கள் இடம்பெற்றார்கள் அவர் இடம்பெற்றதில் கூடுதலாக பேசப்பட்ட யார்பாடு பிரச்சனை பற்றியே பேசப்பட்டிருக்கு அது தொடர்பாக நேற்றும் கூட பலர் பல வைத்தியர்கள் வருவித்திருந்தார்கள் இன்றும் கூட பல நேரடி இருக்கின்றார்கள் அவர்கள் எல்லோருடையும் சேர்ந்து பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த நிலைமையிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளது அதேபோன்று இந்த பிரதேசத்தில் மீண்டும் புதகரமாக கடந்த காலங்களில் பேசப்பட்டு வந்த காணி விடுவிப்பு சம்மந்தமான பிரச்சனை பேசப்பட்டது அது மாற்றமல்ல இருவர் காலங்களில் இருவரும் நாட்களில் இந்த காணி விடுவிப்புக்கள் அனைத்தையும் நியாயமான கோரிக்கைகள் அதில் எந்த விதமான முரண்பாடுகள் கிடையாது அவைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுத்து உண்மையிலே அரசாங்கத்தின் நடவடிக்கையாக அவைகளை சாதகமான முடிவுகள் எடுக்க வேண்டுமென்று ஒருங்கிணைப்பில் குழு முடிவு செய்திருக்கின்றது அந்த முடிவினை சரிவர நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் பாராளுமன்றத்தில் கொண்டு செல்வதற்கும் அதே போன்று கேபினெட் சபை சம்பந்தமாக பேசுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அதே போன்று வீதி புனரமைப்பு மேலே சம்பந்தமாக கூடுதலாக பேச வேண்டும் விடயமாக அந்த வீதி வேலைகளை கொண்டாலும் சரி அதே போன்று விவசாயிகளுக்கு மானிய வழங்கு போன்ற பிரச்சனை எடுத்துக்கொண்டாலும் சரி விவசாயிகள் போன்ற சந்தை ரீதியான பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி இந்த அனைத்து பிரச்சனைகளும் யாழ்மணிக்கின்றவர்கள் பிரச்சனை அனைத்து பேசப்பட்டது அது மாத்திரமல்ல நகர அபிவிருத்தி தொடர்பாகவும் நகரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு குளறுபடிகள் தொடர்பாகவும் அதே போன்ற நகரசபை கட்டிட நிர்மாண வேலைகள் தொடர்பாகவும் அதை நிகழ்வுக்கு கொண்டு வருவது எப்படி அது பிரச்சனை தொடர்பாகவும் அதற்கு நிதிகளை பெற்றுக்கொள்கின்ற பிரச்சனைகளை உண்டாகும் கூட இவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் பேசப்பட்டன அந்த பேசப்பட்ட விடயங்களுக்கு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி தலைவர்களும் தாங்கள் சாதகமான கருத்துக்களை வெளியிட்டார்கள் அதேபோன்று அதிகாரிகளிடம் கேள்வி தொடுக்கின்ற ஒரு நிகழ்வாக இது மாறி வரவேற்கத்தக்கூடிய விடயம் என்றால் அதாவது மக்களுடைய பணம் மக்களுடைய பணம் மக்களுடைய வரிப்பணம் மக்களுடைய வரிப்பணத்தில் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன உறுப்பினர்கள் என்ற வகையில் அந்த விடயங்களை அலசி ஆராய்ந்து ஏற்றி வரைக்கும் கேள்விகளாக கேட்டு சரிவர மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களாக மாற்றிக் கொள்ளுகின்ற நடவடிக்கையை முன்னெடுப்பது இந்த இதனுடைய நோக்கமாகவும் இருக்கிறது அந்த வகையில் மிகவும் ஆரோக்கியமான உரையாடலாகவே கூட்டமாக இடம்பெற்றது என்பதை குறிப்பிட்டு கொண்டு நாங்கள் எதிர்பார்க்கும்போது யாழ்ப்பாண அபிவிருத்தி கொள்ளும் தலைவர் என்ற வகையில் எதிர்வரும் காலங்களில் கீழமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொன்னார்கள் வடக்கு வசந்தம் என்று பல்வேறு ஆனால் உண்மையிலேயே வடக்கு வசத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டின் பிறகுதான் பிறக்க போகின்றது அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது அந்த நிதி ஒதுக்கீடுகளில் கூடுதலான நிதி கிராமங்களை நோக்கியதாக இருக்கும் கிராமப்புறங்களில் வீதிகளை புனரமைக்கின்ற வேலைகள் கிராம குலங்களை முதல் புணக்கின்ற வேலைகளை முன்னெடுக்கின்ற அதே போன்று கிராமிய வாழ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற நடவடிக்கைகள் அதே போன்று மீனவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகள் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது நெருக்கடிகள் இருக்கின்றது அந்த நெருக்கடிகளுக்கான தீர்மானது ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுத்து நாங்கள் தீர்மானித்துக் கொண்டோம் அதே போன்று இவர்கள் எல்லோருக்குமே தெரியும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அங்கிருக்கின்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வேறுமல்ல வட்டுவாகு பாலம் சம்பந்தமான பிரச்சனை அதே போன்று அந்த பிரச்சனை சம்பந்தமாக மக்களுடைய கோரிக்கை அப்போ அந்த கோரிக்கையை அவர் நிறைவேற்றுவார் இவர் நிறைவேற்றுவார் என்கின்ற பேச்சுக்கள் மாத்திரம் தான் தவிர அது சம்பந்தமான ஆரோக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கவில்லை அதனால் நாங்கள் பார்ப்பது நிச்சயமாக இப்பொழுது எமது நாட்டுக்கு பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு உதவி திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு நாடுகள் மேலும் உதவி திட்டங்களை செய்வதற்கு முன் வந்திருக்கின்றார்கள் அதனால் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விஷயமாக ஆளுநர் அதற்கான கூடுதலாக அக்கறை செயல்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார் அந்த வகையில் அவருடைய பூசல் நூற்றுக்கணக்கான இன்றைக்கு எங்களுடைய கேபினெட் சபையில் நாளைக்கு பேசப்படுகின்ற விடயங்களாக மாறி இருக்கிறது அந்த வகையில் எதிர்வரும் எதிர்வரும் ஆண்டு என்பது மிகவும் ஆண்டாக இருக்கும் அதே போன்று ஆட்சியாளர்கள் நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி அதுகள் குறை நிறைகள் எடுக்கலாம் நாங்கள் சொல்லிக்கொண்டோம் அந்த குறை நிறைகளை இனியும் பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக எந்த விதமான பயன்பாடுகளும் கிடையாது அதனால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற அதே நேரத்தில் இன்று ஒரு காலத்தில் ஆரோக்கியமான திடலை நோக்கி செல்லுகின்ற ஆரோக்கியமான அதிகாரிகளுடைய அல்லது அவர்களுடைய மனநிலை கொண்டால் சரி அவர் ஒருவருக்குரியடையே இருக்கின்ற பரஸ்பர உறவுகளை பலப்படுத்தி கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை எடுப்பதே எமது எமது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது அதனால் அந்த நோக்கத்தை அடைவதற்கு நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட உங்களுக்கு அல்லது அந்த குழுவினை சரிக்கு வர நடைமுறைப்படுத்துவோம் என்று நாங்கள் உறுதியளித்துகின்றோம் அவர்கள் மக்களுக்கு அதே போன்று அதற்கு அதற்கு பூர்ணமான உதவியை எங்களுக்கு உடனே கேட்டுத்தர வேண்டும் விஷயமாக நான் இன்றும் கூட இப்போதும் கூட கேட்டுக்கொள்கின்ற படையில்தான் இன்றைக்கு நீங்கள் அனைவருமே கூடுதலாக பேசப்பட வேண்டிய பிரச்சனையாக இருப்பது வேறு அல்ல எலிக் காய்ச்சல் சம்பந்தமான மர்ம காய்ச்சல் சம்பந்தமான மக்களை பயமுறுத்துகின்ற சுகாதார அதிகாரிகள் பயமும் சொல்லுகிறார்கள்ச்சமோ தேவையில்லை உடனடியாக தாங்களுக்கு ஏதாவது நோய் அறிகுறிகள் தென்படுவாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று தாங்கள் சிகிச்சைகளை பெற்றுக் மூலமாக இந்த ஆபத்தில் இருந்து மீண்டெல்ல முடியும் என்று அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அதையும் மக்கள் கவனத்தில் சொல்லுங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு மிக மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்று நாங்கள் இங்கு இருக்கின்ற ஊடகங்கள் யூடியூபர்ஸ் எல்லாமே இது சம்பந்தமாக தாங்களுக்கு ஒரு பத்து நிமிடமாவது ஒதுக்கி இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள் என்று மிக மிக அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே போன்று இறுதியாக யாழ்மாவசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எங்களது எனது தனிப்பட்ட ரீதியாகவும் சரி தேசிய மக்கள் சக்தி என்ற வகையிலும் சரி எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதனால் எங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகள வேணும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற திசையை நோக்கிய நகர்வுகளையே நாங்கள் முன்னெடுப்போம் என்ற என்றேன் நன்றி இல்ல எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அரசாங்கமாக எடுத்துக்கொண்ட போதிலும் கூட நிதி ஒதுக்கீடு செய்கின்ற போது எல்லா நிதி ஒதுக்கீடுகளும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி ஒன்றாம் தேதியோட எல்லாம் முடிவுக்கப்படும் அதுதான் அரசாங்கத்தில் இருக்கின்ற நிதி புரொசீஜியர் ஆனாலும் கூட அந்த நேரத்தில் நமக்கு தேவையாக இருக்குமாக இருந்தால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரசியல் அதே நேரத்தில் அதிகாரிகள் தேவையாக இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தமாக அந்த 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 யோசனையை நிதியை மேலும் அடுத்த வருடத்திற்கு நீடித்துக் கொள்வதற்கான தேர்வாடுகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் அதனால் வேண்டி நீங்கள் கேட்ட கேள்வி ஆனது நிச்சயமாக அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே எதிர்வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக கேள்வி கடைகளாக இந்த இதனுடைய உண்மை தன்மையை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொண்டு அதற்காக உங்களுடைய உதவியின் தேவை என்னென்றை எங்களால் மாற்ற முடியாது அதனால் அப்படிய தகவல்கள் இருக்குமாக இருந்தால் சரியான தகவல்களை எங்களுக்கு தாருங்கள் நிச்சயமாக இதை காலங்களில் பல இடங்கள் இருக்குது மாவட்ட அபிசபைக் குழுவின் மூலமாக பேச முடியும் அதே நேரத்தில் பாராளுமன்றத்தின் ஊடாகவும் பேச முடியும் அதே நேரத்தில் வெளி தனிப்பட்ட ரீதியாகவும் இவைகளை பேச முடியும் அதனால அதற்கான ஒப்புப்பை நீங்கள் தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்கணும் அரசு இல்லை அரசு அதிகளில் ஒரு உண்மை இருக்குது நீங்கள் சொல்றது உண்மையும் இருக்குது அதே நேரத்தில் அரசு அதிகாரி அது ஒரு சிலருடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் அதே நேரத்தில் ஒருபடியாக இருக்கின்றது என்னென்னா கேள்விகள் கேட்பதற்கான உரிமை இருக்கும் அப்போ அந்த கேள்விகள் கேட்கின்ற போது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் தொடக்கப்பட்டு அது எல்லா ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் அது தொடுக்கப்பட்டு அது சம்பந்தமாக நான் அந்த நேரத்திலையும் நான் சம்பந்தமாக சொன்னேன் இந்த பூஜிலும் கூட தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னவென்று அதனால வேண்டி பார்ப்போம் நாங்கள் எதிர்ப்பு காலங்களில் நான் ஒரு உண்மை எடுத்துக்கொண்டோம்டா அரச அதிகாரிகளை தனிமைப்படுத்த செயற்பாடு இதில் இருக்காரு அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற வேலைக்கு நாங்கள் போகிறோம் அரசு அதிகாரிகளை பணிவாக்குகின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்க ஒரு சில தனிநபர்களால் முன்னெடுக்கப்படுகின்றவை அல்ல அரசாங்கத்தினுடைய செயற்பாடு தனிநபர்களால் பேசப்படுகின்றவை அல்ல யாருக்கான ஒரு குழு கூட்டத்தினுடைய முடியும் சம்பந்தமாக நம்ம எவ்வளோ காலங்கள்ல மேலும் மேலும்சிபாக நடந்து கொள் நடவடிக்கை எடுப்பாக நேற்று முதல் நாள் இந்திய முன்னர் வந்து என்னது அமைச்சரவையில் என்னை சந்தித்தார் சந்தித்து நீண்ட உரையாடல் இடம்பெற்றது அந்த நீண்ட உரையாடலின் போது முக்கியமாக நான் மிக தெளிவாக சுட்டி காட்டினேன் அதாவது வடமாகாணத்தில் மக்களுடைய பாதிப்பு என்ன அதாவது இந்திய படகுகள் வருவதன் மூலமாக என்ன பெறுகின்றது நான் ஒரு விட சொல்லிக்காட்டினேன் இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மக்களே கூறுகின்றார்கள் அது மாதிரி இந்திய ஊடகவியலாளர்கள் கூறுகின்றார்கள் அவர்கள் நேரடியாக இந்த பிரதேசத்திற்கு வந்து அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுதே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அடாவடித்தளத்தை அவர்கள் கண் குளிர கண்டிருக்கின்றார்கள் அவர்களே சொல்லுகின்றார்கள் அவர்களுடைய ஒற்றச்சோலையும் செயல்படுகின்ற பொழுது தரை அதர்கின்றது என்று கூறுகின்றார்கள் அந்த அளவுக்கு அவர்களுடைய அனுபவங்கள் கூட அதனால் வேண்டி அது மிகவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று என்று அவர்கள் அந்த ஊடக வீரால் கொண்டு கூறுகின்றனர் அது மட்டும் இந்திய மீனவர்கள் இந்திய மீனவர் சங்கங்கள் இந்த வருஷம் சோழன் அல்லது இந்த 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 முறைக்கு கடுமையான எதிர்கொலை தெரிவிக்கின்றவர்கள் கொண்டார்கள் அவர்கள் ஏதோ ஒரு வரியில் ஒடுக்கப்பட்டு அல்லது அவர்களுடைய குரல் வெளியே வராமல் இருக்கின்ற ஒரு தருவாயே அவர் அதற்கால் வேண்டி நான் ஆமாம் இந்திய மீதிமுறை சந்திக்கின்ற பொழுது இந்த விட எங்களை நாங்கள் சுட்டிக்காட்டினோம் இந்தியாவுக்கு எதிரான ஒரு இந்தி என்ற ஒரு ஆனால் கூட இன்றைக்கு இந்தியாவால் செய்யப்படுகின்ற வேலை என்பது என்னிடம் வல்வட்டை சார்ந்த ஒரு வீடவர் என்னோட வந்து கதை அழுது கொண்டு கொடுத்துட்டார் சார் முடிவுடன் இதை தடுத்து அல்லது நான் குடும்பத்தோடு போயிட்டு கடலில் உழுது சாக போறேன்னு சொன்னார் அதையும் நான் சொன்னேன் பிடிப்பட்ட அழுத்தங்கள் பிடியாப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு வந்து அது மாதிரி நான் இன்னொரு படித்து என்னை சுட்டி காட்டினேன் அதாவது இன்றைக்கு முழு நாட்டை தான் மக்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள் அதே நேரத்தில் யாழ் மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள் வரலாற்றில் முதல் தடவையாக அந்த ஒப்படைப்பதில் பெரிய பங்காட்டில் கொண்டார்கள் மீனவர்கள் அது மாத்தமல்ல அவர்களுடைய பிரதான எதிர்பார்ப்புகள் ஒன்று தான் வேறு எதுவும் இல்லை இந்த சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை அந்த கோரிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு சட்டவிரோதமாக கட் அவுட் விடப்பட்டிருக்கின்ற இந்த ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்தி தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் இருந்த போதிலும் கூட அவர்கள் அதை செவி மடுப்பது போல் செவி மடுத்துக் கொண்டாலும் கூட அவர்கள் வேறு வேறு பிரச்சனைகளில் கூட பேசினார்கள் உண்மை அதில் அவர்கள் கூடுதலாக பேசியவிடம் தான் இதுமல்ல நாங்கள் இன்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்திய மீனவர்கள் அந்த மீனவர்கள் விடுதலை செய்யவில்லை இப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வந்தது பிறகு அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் அவர்கள் வெறும் அப்பாவிகள் ஏழைகள் அதனால் அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்ற கருத்தை மாற்றம் தான் கூடுதலாக வலியுறுத்தினார்கள் பொழுது நாங்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டோம் அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் நாங்கள் உடனடியாக விடுதலை செய்திருக்கின்றோம் அதே நேரத்தில் படகுகள் விடுவிக்கப்படுகின்றதும் விடுவிக்கப்பட்டு இருக்கின்றது அதே நேரத்தில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு இராணுவ நேவியில் ஒருவர் இறந்தும் போய்விட்டால் அந்த அந்த சம்பவத்திற்காக கைது செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றது அது சட்டத்தினுடைய செயற்பாடு நீதிமன்றத்தினுடைய செயற்பாடு அதற்கு எங்களுடைய செயற்பாடு அல்ல அதனால் அதில் நாங்கள் தலை ஈடுபதில்லை இருந்தபோதிலும் கூட எதிர் வரும் நாட்களில் எங்களுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கு செல்லுகின்றார் இந்தியாவுக்கு செல்லுகின்ற பொழுதும் கூட நாங்கள் நினைக்கிறது இது சம்பந்தமாக அவர்கள் நிச்சயமாக பேசுவார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அருகு குமார் நாயக் அவர்கள் மிக தெளிவான விளக்கத்தை இம்முறை இந்தியாவுக்கு அளிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பார்ப்போம் நாங்கள் இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று தடுத்து நிறுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது அதற்கு நாங்கள் உங்களுடைய பூரணமான ஒப்பழைப்பை நாடுகின்றோம் நாடுகின்ற பொழுது இதை வேறுவிதமாக தெரிவுபடுத்தி இந்தியாவுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ஏதோ போராட்டம் வெடிக்கப் போகின்றது என்கின்ற தோரணையில் தயவு செய்து எழுத வேண்டாம் நமது கஷ்டங்களை நமது துன்பங்களை அதாவது மீனவர் படுகின்ற வேதனைகளை எழுதினாலே போதும் நிச்சயமாக அவர்கள் ஒரு மாற்றமான முடிவு எடுக்க வேண்டி வரும் அதனால் விட்டு அவ்வாறான மீனவர்களுடைய பிரச்சனையை கூடுதலாக

ஏடிமார்களுக்கு கிடையிலும் அதே நேரத்தில் இதனால் வரைக்கும் இருந்த இந்த கூட்டுறவு சங்கங்கள் தரையும் மீன்பிடி சங்கங்கள் கொண்டால் கூட அந்த பழைய பாணிகளையே விளையாடலாம் என்று நினைக்கின்றார்கள் அதனால் வந்து நாங்கள் உருவடையத்தை சொல்லிக் கொண்டோம் பழைய விளையாட்டெல்லாம் முடிந்து விட்டது இனிமேல் அதனால் வந்து பழைய குருடி கதவை கதவை அந்த கதைகள் கிடையாதுன்னு அதனால இனி சண்டியர்கள் இங்கே பெரிய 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 கும்பல்கள் கிடையாதுங்கே அதனால வந்து இதனால் வரைக்கும் அந்த சண்டியன் இல்லாத தந்திய நொண்டியலும் சண்டியனாக இருந்தது போன்ற கதை முடிவடைந்து விட்டது அதனால வந்து இன்றைக்கு உண்மையான சண்டியர்கள் மீனவர்கள் இருக்கின்றனர் உண்மையான சண்டியர்கள் மக்கள் இருக்கின்றார்கள் அதனால வேண்டி மக்களோடு நாங்கள் இருப்பதன் காரணமாக இந்த காலத்தில் அந்த போலி சண்டியர்களுக்கு இடமில்லை என்பதை இந்த இடத்தில் சுட்டி காட்ட வேண்டும் அதே போன்று இன்றைக்கு இந்த இளம் இந்திய சீன முருகல் நிலைகள் சம்பந்தமாக பேசப்படுகின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற அளவுக்கு உதகரமானது அல்ல ஏனென்றால் இந்தியா இன்றைக்கு சீனாவோடு நெருக்கமான உறவுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அது வேறு கதை இந்த போதிலும் கூட சீனா எங்களுக்கு உதவிய வழங்கி வழங்கிய உதவிகளை நாங்கள் உரிய முறையில் பெற்றுக் கொடுப்பதற்கு எதுவான நடவடிக்கைகள் எடுக்கிறோம் அரிசி மூட்டைகள் பத்தாயிரம் கிலோ பெரிய அரிசி மூட்டைகள் பதுக்கப்பட்டதாக தெரிவித்து தனியார் பதுக்கப்படவில்லை ஒரு விடயம் இருக்கின்றது ஏனென்றால் ஒரு வீணான பணிகளை சுமத்தக்கூடாது அதாவது இருக்கின்ற மீன் குடித்துறையை சார்ந்த அதிகாரிகள் குறைபாடு அல்லது வேறு விதமாக இருந்திருக்கலாம் இருந்தபோது கூட கடந்த ஜன தேர்தலின் பொழுது பொதுவான ஒரு அறிக்கை ஒன்று இருக்கின்றது தேர்தல் காலத்தில் இவ்வாறான கொடுப்பளவுகள் மானியங்கள் வழங்கக்கூடாது முடியாது அந்த நிலைமைகளுக்கு ஏற்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன அவைகள் கால ஓட்டத்தில் மக்களுக்கே வழங்கப்படும் ஏற்பாடுகள் இன்றைக்கு அவர் ஒரு மீடியா கண் சொல்லி வணக்கம்